பொள்ளாச்சி வழக்கு நீங்க ஸ்டேஷன்ல ஃபைல் பண்ண கேஸ் நீங்க யார் யார் அக்யூஸ்ட்னு காமிச்சீங்களோ அவங்க தான் சிபிஐ எடுத்தாங்க. அதுல எங்க போனா பொள்ளாச்சி ஜெயராம பையன் பேர் ஏன் வரல? அந்த பார் பாஸ்கரா பார்னு ஒருத்தன் பேர் வருமே, ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பொள்ளாச்சி பாலியல் குற்றத்திலே முதல் செய்யப்பட்டவன் அந்த பார் என்று பேர் கொண்டவன், அதிமுக சேர்ந்தவன். அந்த பார்னு பேர் கொண்டவன் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணீங்களா, தண்டனையில ஏன் வரல? அவனை வந்து ஏன் காப்பாத்தணும்னு கேட்டா, அந்த பார்னு பேர் கொண்டவன் அவன் வெளியே வந்தானா ஆட்டோமேட்டிக்கா பொள்ளாச்சி ஜெயராம பையன் வெளியே வந்துடுறான். யார் அந்த சார்? அந்த சாரை நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன்னு சொல்ற எடப்பாடி சார், நீ காப்பாத்திட்டியா சார் பொள்ளாச்சி ஜெயராமன் பையனை? அப்புறம் உனக்கு என்ன சார் யோகிதை இருக்குது பேசுறதுக்கு? உங்களுடைய ஆட்சியிலே பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிக்கு உங்களால் தண்டனை வாங்கி தர முடியவில்லை, உங்களுக்கு அந்த யோகிதை இல்லை, நீங்க ஏன் வாங்கி தரல கேட்டா, பாதிக்க அந்த பெண்களை கற்பழித்தவர்கள் அத்தனை பேரும், பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த அத்தனை பேரும் அதிமுக கட்சியை சேர்ந்தவர்கள், அதிமுகவிலே பொறுப்பில் இருக்க முடியாது. ஏ ஒன் அக்யூஸ்ட் யார் என்று கேட்டால் பொள்ளாச்சி ஜெயராம பையன். அவன் ஏன் வரல கேஸ்ல? அவன் ஏன் கேஸ்ல வரல? எவ்வளவு அழகா நீ காப்பாத்திக்கிறே சார் எடப்பாடி சார். அவன் தானே நம்பர் ஒன் பொறுக்கி பையன். அவன் ஆணுறுப்பை வெட்டி தெருவில் இருக்கிற நாய்க்கு போடணும். குழந்தை பையன்றான், குழந்தை பையனா அவன்? புறம்போக்கு பொம்பளை பொறுக்கி. எத்தனை பெண்கள் வாழ்க்கையை கெடுத்து இன்னைக்கு அவன் சுத்திட்டு இருக்கான். அவனை காப்பாத்துனது யாரு? அவனை காப்பாத்துனது யாரு சாரு? சாரு எடப்பாடி சாரு.